கள்ளக்குறிச்சி சேலம் மெயின் ரோட்டில் உள்ள பிரபல தனியார் உணவகத்தில் சிக்கன் பிரியாணி ஒன்றை மணிகண்டன் என்பவர் வாங்கியுள்ளார். அப்போது தான் வாங்கி சென்ற பிரியாணியை பிரித்து சாப்பிட முயன்றபோது அதில் பிரியாணி கெட்டுபோன நிலையில் இருந்ததாகவும், இதனால் உடனடியாக அதே கடைக்கு சென்ற மணிகண்டன் பிரியாணி கெட்டு போய்விட்டதாக தெரிவித்தார். அப்போது அக்கடையில் உணவு அருந்த வந்தவரும் பிரியாணி கெட்டுவிட்டது என கூறி சாப்பிடாமல் எழுந்து சென்றதாக கடையின் உரிமையாளரிடம் பேசினார். இதற்கு அக்கடையின் உரிமையாளர் தெரியாமல் நடந்துவிட்டதாகவும், ஒதுக்கி வைத்திருந்த உணவை உங்களுக்கு கொடுத்துவிட்டார்கள் எனவும் வாடிக்கையாளரிடம் சமாதானம் செய்ய முயன்றார். இதன் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படி உங்களை மீறி உங்களை வந்து உங்கள் வேலை செய்கிறவங்க கொடுத்துருவாங்களா? என்ன சாப்பாடு கெட்டு போய் உங்களுக்கு தெரியாது, இல்லை வேலை செய்கிறவங்க தெரியாது? என்ன இன்னைக்கு நேற்று வேலை செய்கிறாங்க?
நான் அது ஒதுக்கி வச்சிருந்ததுன்னா அப்படியே எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
எப்படி ஒதுக்கி வச்சிருந்து எப்படி இதை எடுத்துகிட்டு வந்து தருவாங்க சொல்லு பாப்பா? காசு வரணும்னா எது வேணாலும் பண்ணிடுவீங்களா?
சாரி சாரி, உங்களுக்கு கோச்சிக்காதீங்க. நான் வேற மாற்றி கொடுக்குறேன் உங்களுக்கு.
இல்லைங்க, சாப்பாடு கெட்டு போச்சுன்னு தெரியுமில்ல. ஏன் ஒரு டாக்டர் சாப்பிட்டுட்டு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு போறாரு,
ஆ, அப்படி கொடுக்க மாட்டாங்கண்ணே.
எப்படி கொடுக்க மாட்டாங்க? இப்போ அவர் சாப்பிட்டு பார்த்தா அவர் என்ன கேனையா?
இப்போ யாரு சாப்பிட்டு பார்த்தது?
டாக்டர் சாப்பிட்டு பார்த்தா என்ன கேனையா? சாப்பிட்டு பார்த்துட்டு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தான் போறாரு. ஏன் வாயில் ஒரு வாய் வச்சு எடுத்தா வழ வழன்னு ஒரு நார் போகுது.
மணி 10:30 மணி ஆகுதுண்ணே.
இல்லைங்க, இல்லைன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு.
அதுதானே தப்பு பண்றாங்க. புது பையன் அவன்.
என்ன தப்பு பண்ணுறாங்க? இங்கே தானே நீங்கள் எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
தம்பி புது பையன், தம்பி புது பையன்,
எதுக்கு உட்காந்துருக்கீங்க இங்கே நீங்கள்?
சார் நான்
தம்பி புது பையன், வேற ஒன்றும் இல்லை.
யார் இங்கே? அவர் புதுசாக இவர் பார்க்கவே இல்லையா இது வரைக்கும்? நாங்கள்
சொல்லுங்க சார், கவரி போச்சு.
சாப்பாடு கெட்டு போச்சுன்னு நல்லா தெரியும், எதுக்கு தரணும் அது?
வேற என்ன என்ன மாறுற?
காசு சம்பாதிக்கிறோம், எதை வேணாலும் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு நியாய தர்மம் இருக்குது.
கவர் அடிச்சு விடுவாங்க, அது பெருசாக போகிறீங்க கவர்.
சாப்பாடு நல்லாவே கெட்டு போச்சு நல்லாவே தெரியுது. அதை வந்து நீங்கள் பார்சல் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நீங்கள் என்ன நோக்கத்தில் கொடுத்துருப்பீங்க? இப்போ
அடங்காத கால ஒண்ணு அடிமாடா போனதடி கண்மணி.
துவா பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சமாக மரியாதை கொடுத்து அதுக்கு நியாயமாக நடந்துக்குங்க.
தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சு.